கவலன்,
ஆ
இன்றைய தினத்திலே
ஆ
என்னுடைய தாயாதிகளை வெல்லுவதற்காகத்தானே
ஆ
சூது பகடையாடி நாடு நகர் பறித்து பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அஜாதவாசம் கழித்து வந்தால் ஆடு என்று என்னுடைய தாயாதி கூறினார்கள்.
ஆ ஆ ஆ ஆஹா.
அதன் படிதானே
ஆ
நேற்றோடு எட்டு வனம் கடந்து இன்று ஒன்பதாவது ரோம ரிஷி வனத்திலே வந்து எங்கள் முப்பாட்டனாகிய வேதவியாசரை அழைத்து
ஆ ஆ ஆ ஆ
இனி நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் இடத்திலே உபாயம் கேட்ட பொழுது
ஆ ஆஹா.
வேதவியாசரானோர் எங்கள் முப்பாட்டன்,
ஆ
நீங்கள் ஐவரில் ஒருவர் ஐந்து ஆசையும் மறந்து
ஆ ஆ
சிவனை நினைத்து கைலாயம் சென்று சிவனை துதித்து பாசுபதாஸ்திரம் வாங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் மாற்றானை வெல்லலாம், மறுதேசம் ஆளலாம் என்று எங்கள் முப்பாட்டன் கூறினார்.
ஆ ஆ ஆஹா. ஆ ஆஹா.
அதன் படிதானே இந்த எங்கள் மாமாவாகிய
ஆ ஆ
ஸ்ரீமன் நாராயணனை அழைத்து எங்கள் ஐவரில் யார் செல்லுவது பாசுபதாஸ்திரம் வாங்குவதற்கு ஈசன் இடத்திலே சென்று நாங்கள் ஐவரில் யார் சென்றால் வாங்கி வர முடியும் என்று கேட்ட பொழுது
ஆ ஆ ஆ ஆஹா.
ஐவரிலே காண்டிபன் சென்றால் பாசுபதாஸ்திரம் வாங்கி வருவான் என்று என் மாமன் கூற அவருடைய சொல்லை சிறமேற்கொண்டு
ஆ ஆ ஆ ஆ
ஐந்து ஆசைகளை மறந்து தவ வேடம் கரி தவ வேடம் தரித்து இன்றைய தினத்திலே
ஆ ஆஹா. ஆ
கைலாயம் சென்று ஈசனை கண்டு தவம் செய்து பாசுபதாஸ்திரம் பெற வேண்டும்.
ஆ ஆ ஓஹோ.
அதற்கு முன்பாகத்தானே அண்ணனை கண்டு சேவித்து பிறகு செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும் சாமி.
அண்ணனை பார்க்கலாமா? ஓ அண்ணா,
தம்பி அர்ஜுனா,
வாரோ தம்பி அர்ஜுனா,
ஆஹம் பெரிய அண்ணா சருண மன்னாம், அந்த பெரிய அண்ணா சருண மன்னாம், அந்த சருணம் எந்த சருண மன்னாம், உன் தாளாடிக்கே என் சருணாம், உந்தன் தாளாடிக்கே என் சருணாம், அந்த நான் அண்ணா சிவனை வேண்டி அந்த நான் அண்ணா சிவனை வேண்டி நான் அத்தவமோ செய்ய போறேன். நான் அத்தவமோ செய்ய போறேன். நீ போய் வாரோ தம்பி என்று என்னை போய் வாரோ தம்பி என்று எனக்கு போத்தி வீடை தரும் அண்ணா. எனக்கு போத்தி வீடை தரும் அண்ணா. நீ வென்று வாரோ தம்பி என்று, நீ வென்று வாரோ தம்பி என்று எனக்கு வீடை தந்து அனுப்பும் அண்ணா. எனக்கு வீடை தந்து அனுப்பும் அண்ணா. அண்ணா,
தம்பி அர்ஜுனா,
நமது முப்பாட்டன் சொல்படி நான் சென்று ஈசனை கண்டு தவம் செய்து பாசுபதாசிரம் பெற்று வருகிறேன். சென்று வா என்று எனக்கு வாழ்த்து கூறி அனுப்ப வேண்டும் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, அண்ணா போய் வாரோ போய் வாரோனே அந்த பொல்லாத ஈசானிடத்தில் ஐயா போய் வாரோனே போய் வாரோனே அந்த புண்ணியவான் ஈசானிடம் அந்த அரிதான தவங்கள் செய்து அந்த ஐயன் பாதம் கண்டு வாராய். நீ அறியாத தவங்கள் செய்து அந்த ஐயன் பாதம் கண்டு வாராய். அந்த புண்ணியவான் பாதம் கண்டு நீ பாசுபாதம் பெற்று
பெற்று வருகிறேன் அண்ணா.
புண்ணியவான் பாதம் கண்டு நீ பாசுபாதம் பெற்று வாராய்.
கைதா
தம்பி அர்ஜுனா,
அண்ணா.
முன்னோர்கள் சொன்னபடி
ஆமாம்.
அவங்க வார்த்தையை மீறாமல் படிக்கு கானகத்தில் வந்தோம்.
ஆ
இன்னார்கள் சொல்லும்படி சொல்லுகின்றார் தாத்தா.
ஆ
இந்நாளில் அன்னாரை வெல்ல வேண்டும் என்றால் இன்னாரை பார்க்க வேண்டும் என்றார்.
ஆ ஆமா.
அன்னார் யார் என்றால் கைலாயம் சென்று அரிதாக தவத்தை கண்டு செய்து ஈசனை கண்டு அன்னவர் எடுத்து இருக்கக்கூடிய பாசுபதை கணை பெற்று வந்தால் மக்களை காப்பாற்றலாம், நாமும் நாட்டை ஆளலாம், அவனையும் வெல்லலாம் என்று தெரிவித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதன்படியே மாமாவின் சொல்படி உன்னை நாங்கள் அனுப்ப சித்தமானோம். சென்று வாருங்கள் தம்பி தம்பி அர்ஜுனா, சென்று வாப்பா.
ஆகட்டும் அண்ணா. அண்ணா, அந்த சின்னண்ணா சருணம் அண்ணா, அந்த சின்னண்ணா சருணம் அண்ணா, அந்த சீருடானே உந்தன் பாதம் அண்ணா, சீருடானே உந்தன் பாதம்.
ஆ
அந்த நான் அண்ணா சிவனை நோக்கி, அந்த நான் அண்ணா சிவனை நோக்கி நான் அத்தவாமோ செய்ய போறேன், நான் அத்தவாமோ செய்ய போறேன். நீ போய் வாரோ தம்பி என்று என்னை போய் வாரோ தம்பி என்று நீ போத்தி வீடை தரும் அண்ணா, எனக்கு போத்தி வீடை தரும் அண்ணா. அண்ணா,
தம்பி.
நம்முடைய முப்பாட்டன் சொல்படி நான் கைலாயம் சென்று ஈசனை கண்டு பாசுபதாசிரம் பெற்று வருகிறேன்.
ஆமாம். ஆ ஆ ஆ
எனக்கு விடை தந்து அனுப்ப வேண்டும் அண்ணா.
அப்படியே ஆகட்டும் தம்பி. பாசமுள்ள தம்பியே நீ பற்குணாரே சென்று வாரோம். பாசமுள்ள தம்பியானே பற்குணாரே நீ சென்று வாரோம்.
அந்த வில்லினில் தீரமையுள்ள வல்லவாறே சென்று வாரோம்.
அந்த வில்லில்
ஆனழகு அர்ஜுனனே அரணை நாடி நீ சென்று வாரோம். அரணை நாடி சென்று வா. அர்ஜுனா, உன்னை விட்டு நான் பிரிந்தது கிடையாது.
அண்ணா,
அப்படி இருந்தாலும் இன்று நாம் நமது கால கொடுமையினாலே இந்த வனவாசம் எப்படி கழிப்பது? பெரியோர்கள் இருந்த சபை, குரு பெரியோர்கள் இருந்த சபையிலே நமக்கு நீதி கிடைக்கவில்லை, நியாயம் கிடைக்கவில்லை. அதற்கு உபாயம் நீ சென்று வந்தால் தான் நமக்கென்று ஒரு ஆயுதம் இருக்க இருக்க வேண்டும். அதனால நீ சர்வ ஜாக்கிரதையாக சென்று வருவாய். என்னுடைய ஆசீர்வாதம் அளித்து.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. எனக்கு இளையவரே நகுல சகாதேவர்களே, அந்த எந்தனுக்கு இளையவரே நகுல சகாதேவர்களே, அந்த பாஞ்சாலன் பெற்றெடுத்த பத்தினியே திரௌபதியே, அந்த பாஞ்சாலன் பெற்றெடுத்த பத்தினியே திரௌபதியே, அந்த நான் இன்று ஈசனை கண்டு அந்த பாசுபாத வாங்க போறேன். அந்த நான் இன்று ஈசனை கண்டு நான் பாசுபாத வாங்க போறேன். நீ போய் வாரோ என்று சொல்லி நீ போற்றி வீடை தரும் அம்மா. நீ போய் வாரோம் என்று சொல்லி நீ போற்றி வீடை தரும் அம்மா.
தம்பிமார்களே, நகுல சகாதேவர்களே,
அண்ணா. ஆ
அந்த யாகத்திலே பிறந்த துருபதனுக்கு மகளாகத்தானே வந்த திரௌபதா,
ஆ ஆ
சுவாமி
அந்த பாஞ்சாலனுடைய யாகத்திலே வந்த யாகஜேனி பத்தினி பாஞ்சாலியே,
சுவாமி
நம்முடைய முப்பாட்டன் சொல்படி கைலாயம் சென்று ஈசனை கண்டு பாசுபதாசிரம் வாங்கி வந்தால் பிற்காலத்திலே பாதி நாட்டை ஆள்வீர்கள் ஆள்வீர்கள் என்று நமது முப்பாட்டன் ஆகிய வேதவியாச சொல்படி நான் கைலாயம் சென்று ஐந்து ஆசைகளையும் மறந்து நான் கைலாயம் சென்று வருகிறேன்.
ஆ ஆ
போய் வா என்று எனக்கு வாழ்த்தி விடை அனுப்ப அனுப்பி வையுங்கள்.
சுவாமி போய் வாரோ எனது மன்னா, போய் வாரோ எனது மன்னா,
ஐயா போய் வாரோ எந்த மன்னா, அந்த புண்ணியரை கண்டு
போய் வாரோ எனது மன்னா, புண்ணியனார் கண்டு வாரோ.
போய் வாரோ எனது மன்னா, புண்ணியரை கண்டு
நீ சென்று வாரோ எனது மன்னா, நீ சென்று வாரோ எனது மன்னா.
அந்த விருத்த கூந்தல் தான் மூடிக்க நீ விரலில்
கூந்தல் தலை மூடிக்க இந்த விரலிலே சென்று வாரோம்.
விருத்த கூந்தல் தான் மூடிக்க நீ விரலில சென்று வாரோ.
கூந்தல் தலை மூடிக்க விரைவாகவே சென்று வாரோம்.
நான் விருத்த கூந்தல் தான் மூடிக்க நீ விரவாகவே
சுவாமி சுவாமி
மன்னவா சுவாமி.
பெண்ணே பாஞ்சாலி,
இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்கின்றது. இதுவரையில் ஒன்பது ஆண்டு நாம் அதாவது வனவாசம் செய்துவிட்டோம் சுவாமி. இப்பொழுது அடுத்த ஆண்டு என்ன செய்வோம் என்று தெரியவில்லையே.
அதான் தினம் போ சொல்படி
என்னுடைய அண்ணனுடைய சொல்படியே நீங்களோ கைலாயம் சென்று அந்த ஈசனை நோக்கி தவம் செய்து பாசுபாதம் பெற்று வந்துவிட்டால் நமக்கு நல்வாழ்வு கிடைக்கும் என்று சொன்னாரே.
செய்து பாசபாதம் நானும்
அதன் பிரகாரம் நல்லபடியாக சென்று வாருங்கள் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் பாஞ்சாலி.